இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, ஒரு மனிதனுக்கு, ஒரு நல்லடியாருக்கு, இறைவனை ஏற்றுக்கொண்ட ஒரு நல்ல பண்புள்ள ஒரு மனிதனுக்கு இறை அருள் எப்போது அதிகமாகும், சூழ்ந்திருக்கும், மலக்குமார்கள் எப்போது சுழன்றிருப்பார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சமுதாயத்துக்கு வந்து அந்த அருள் தான் வந்து கிடைக்க மாட்டேங்குது. எப்போதுமே ஒரு மூமினான ஒரு மனிதன், ஒரு நல்லடியான் என்பவன் எப்போதுமே அமைதியாக இருக்க வேண்டும். அதிகமான பேச்சுக்கள் கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, பொங்க பொங்கக்கூடாது, நிதானமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த இறை அருள் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அது தங்கி இருக்கும். மலக்குமார்களுடைய உதவி, மலக்குமார்கள் என்பவர்கள் உங்கள் அருகில் வட்டமிடுவார்கள். ஸோ இன்றைக்கி பார்க்குறோம் இல்லையா, நம்ம மிடில் ஈஸ்ட் எல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருக்கட்டும், மிடில் ஈஸ்டில் வாழக்கூடிய அந்த மக்களாக இருக்கட்டும், என்ன பண்ணுறாங்க, விளையாட்டு வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு மத்தியில் தேவையில்லாத பேச்சுக்கள் வந்து மிகவும் அதிகம். அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அதுக்கு தான் நான் பல சகோதரர்களை பல தடவை சொல்லியிருக்கேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறு படியுங்கள், நபியுடைய பண்பை படியுங்கள், நபியுடைய நல்லொழுக்கத்தை படியுங்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த ஒரு பண்புகளையெல்லாம் படித்தாதான் ஒரு மூமினான மனிதன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு பண்புகள்லாம் நம்ம கற்றுக்க முடியும். எப்படி இருக்கணும்? அதிகமாக பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் பேசணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்க? எவ்வளோ தேவையோ, ஒரு வார்த்தை தான். ஒரு விஷயம் இருந்ததுன்னா, ஒருத்தர் கேள்வி கேட்டார்னா ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியும்னா அவ்வளோதான், ஒரு வார்த்தை தான் பேசணும். அதுக்கடுத்து நம்ம அந்த பேச்சை வளர்க்கக்கூடாது, அதோடு முடிச்சிடணும். மௌனம் என்பது எப்போதுமே இருக்கணும். அதே மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடாது. நம்ம எப்போவுமே அமைதியானவர்களாக இருக்கணும். ஒருத்தர் உங்களை திட்டிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உங் உங்களுக்குள்ள அந்த உள்புழுக்கம், அந்த உணர்ச்சி வச பேச்சு அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு நம்ம டிமோட்டிவேஷன் ஆகிடக்கூடாது. எப்போவுமே வந்து அமைதியாக இருக்கணும். அப்படிங்கிறத சொல்லிட்டார் அப்படின்னு நம்ம அமைதியாக அதை பற்றி கேர் எடுத்துக்காமல் அமைதியாக இருக்கணும். அதே மாதிரி அதிகமாக விளையாடக்கூடாது. நகைச்சுவை, விளையாட்டு அதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ மே அரேபியாவில் முக்கியமான ஒரு காரணம் அதுதான். எதுக்கெடுத்தாலும் ஒருவரைக்கொருவர் கேலி செய்து கொண்டு, தனி மனித உரிமையில் மீறி கேலி செய்து கொண்டு, கிண்டல் செய்து கொண்டும் விளையாடி கொண்டே இருப்பார்கள் அவர்கள். அந்த செல்வந்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிடில் ஈஸ்டில் மேக்ஸிமம் வந்து மிடில் மிடில் கிளாஸ் செல்வந்தர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
எப்படி இருக்காங்க? எதுக்கெடுத்தாலும் விளையாட்டு, ஒருவரை கேலி செய்வது, நாலு பேர் கூடிட்டாங்கன்னா இன்னொருவரை கேலி செய்வது, அந்த இடத்துல வந்து அந்த தனிமை, அந்த அமைதி, அந்த உள்ளத்தில் வந்து அமைதி அப்படிங்கிறது இருக்காது. அந்த எனர்ஜியெல்லாம் வந்து உங்களை தாண்டி போயிடும். அதாவது எப்படின்னா, ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சயின்ஸ் தான். நீங்கள் ஒரு அமைதியான ஒரு ஆளாக இருக்கீங்க, சாந்தமாக இருக்கீங்க, திடீர்னு அந்த சாந்தமெல்லாம் மாறி உங்களுக்குள்ளே ஒரு உணர்ச்சி வசப்பட்டோ அல்ல அடுத்தவர்களை கேலி செய்யக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க எல்லோரும். அப்போ என்ன ஆகும்னா உங்களை மீறி போன மாதிரி இருக்கும் எல்லாமே. ஸோ இது வந்து என்னென்னா சயின்ஸ் தான். நம்மளுடைய எனர்ஜி வந்து ஒருநிலைப்பட்டு ஒரு இடத்துல இருக்கும், ஒருநிலைப்பட்டு உங்களுக்குள்ளே அந்த ஆற்றல் வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ஆற்றலை மீறி, அந்த வளையத்தை மீறி வெளியில் போகக்கூடிய செயல் தான் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு கொள்வது, நீங்கள் அதிகமாக விளையாடுவது, அதிகமாக அடுத்தவர்களை கிண்டல் செய்வது, ஸோ இந்த மாதிரியான கோவப்படுவது, அந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்தால் அந்த வளையத்தை விட்டு நீங்கள் வெளியே போயிடுறீங்க. அந்த பாதுகாப்பான ஒரு வளையத்தை விட்டு, ஒரு அமைதி நிலையை விட்டு நீங்கள் வெளியே போயிடுறீங்க. ஸோ இந்த மாதிரியான செயலை நீங்கள் செய்யக்கூடாது. நபிமார்கள் எப்படி இருப்பாங்க? சாந்தமானவர்களாக இருப்பாங்க, அமைதியானவர்களாக இருப்பாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. எவ்வளவு தேவையோ அவ்வளோதான் பேசுவாங்க. நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதினெட்டு வயசாக இருந்தாலும் சரி, இல்லை அறுபத்தெட்டு எழுபது வயசாக இருந்தாலும் சரி, எப்படி இருக்கணும்? எப்போவுமே இந்த கேலி கிண்டல் அந்த மாதிரி எல்லாம் இல்லை இருக்கக்கூடாது. ஏதோ குறைவாக இருக்கலாம், இந்த ம மகிழ்ச்சியாக இருப்பதற்காக சிறிதளவு இருக்கலாமே தவிர அது வரம்பு மீறி எப்போதுமே கேலி கிண்டல், எப்போதுமே வந்து உணர்ச்சி வசப்படுவது, எப்போதுமே வந்து நகைச்சுவை அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் உங்களுடைய ஆற்றலெல்லாம் வீணடிக்கப்படும். அதே மாதிரி எப்போதுமே பயம் அப்படிங்கிற அந்த உணர்வும் இருக்கக்கூடாது. எப்போதுமே எனக்கு பயமாக இருக்குவா அப்படிங்கக்கூடாது. பயமாக இருந்தால் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்வை நீங்கள் அதிகப்படுத்து. எப்போதுமே லா இலாஹ இல்லல்லாஹ்வை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களோட மனம் வந்து உறுதி உறுதித்தன்மை கிடைக்கும். மூசா நபியில் வரலாற்றில் பார்க்குறோம் இல்லையா? மூசா நபி வந்து பயப்படுவார். வந்து இறைவன் மூசா நபி கேட்பார், எனக்கு ஏதாவது ஒரு வழியை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு. லா இலாஹ இல்லல்லாஹ்வை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்க, நான் அதுதான் எப்போவுமே சொல்கிறேனே ஆச்சு, இன்னும் நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ லா இலாஹ இல்லல்லாஹ்வை ஒரு தெராசில் ஒரு கையில் வைத்து, ஒரு தராசில் வைத்து, இந்த உலகத்தையே ஒரு தராசில் வைத்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹுடைய அந்த ஒரு வலிமை தான் வந்து அதிகமாக இருக்கும், அதோடைய எடை தான் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்கு அவ்வளோ ஒரு ஒரு உறுதித்தன்மை இருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னால் என்ன ஆகும்? அதோடைய எஃபெக்ட், அந்த வார்த்தையோடைய கட்டமைப்போடைய எஃபெக்ட், உங்க அந்த தாக்கம் எங்கே ஏற்படும்னா உங்களுடைய மனசு நெஞ்சு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் அதோடைய தாக்கம். ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி பாருங்களேன், நல்லா முழுமையாக நல்லா ப்ரொனவுன்சியேஷனோட லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதோடைய தாக்கம் எங்கே? அந்த மன உறுதியைத்தான் அது ஏற்படுத்தும். ஒன்றுக்கு பத்து தடவை சொன்னீங்கன்னா அந்த மன உறுதி கிடைக்கும். அந்த மன உறுதி, அந்த ஆற்றல், அது மன உறுதி ஆச்சு அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றல் வந்து இருக்கும், அது பலம் அதிகமாகும். ஸோ அப்போது உங்களுடைய ஆற்றல், அனைத்து ஆற்றலும் ஒருநிலைப்படும். அதே மாதிரி நம்ம சலவாத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல் சலவாத் சொன்னோம் அப்படின்னா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் அப்படின்னு சலவாத் சொன்னோம் அப்படின்னா மலக்குமார்கள் வந்து சுழன்று கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டாலே ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்கிறோம் இல்லையா? நம்ம அன்பு வச்சு சொல்கிறோம், நபி நம்முடைய இறை தூதர் மேலே நம்ம அன்பு வைத்து சொல்கிறோம். அப்போது மலக்குமார்களுடைய அந்த சுழற்சி வந்து அப்படியே மேலோங்கிட்டே இருக்கும், அப்படியே மேலே உங்கள் வானம் வரைக்கும் பாசிட்டிவான ஒரு எனர்ஜி அந்த இடத்துல ஃபீல் ஆகும். ஸோ நாம் நிறைய இடத்துல பார்க்குறோம். இன்றைக்கி போர் நடக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல கூட நம்ம பார்க்குறோம். அந்த இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஒரு இஸ்லாம், ஒரு முஸ்லீமாக இருக்காங்க, நபியுடைய சுன்னத்தை கடைப்பிடிக்கக்கூடிய ஒருத்தரை கூட அங்கே பார்க்க முடியறதில்ல. யஜூஜ் மௌஜூஜுடைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய அந்த டைட்டான டிஷர்ட்டு, டைட்டான ஃபேண்ட்டு சொல்லி எப்போதும் அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஓடக்கூடிய உணர்ச்சி சாதாரணமாக இருந்தாலும் அப்படி தான் இருக்காங்க. உணர்ச்சி வச பேச்சு, உணர்ச்சி வசப்பட்டு ஓடக்கூடிய அந்த அப் அந்த மாதிரியான பண்புடைய மக்களாக தான் இருக்காங்களே தவிர, ஒரு நபியுடைய சுன்னத்தை பின்பற்றி ஒரு வெள்ளை நிற ஆடை அணிந்து நல்ல பெரிய தாடி வைத்து கொண்டு ஒரு சாந்தமானவர்களாக, ஒரு அமைதியான மக்களாக இல்லை. இப்போ இன்றைக்கி போர் நடக்குது இல்லையா, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை ஒரு நபியுடைய சுன்னத்தை பின்பற்ற மாட்டேங்கிறாங்க. அப்போ எப்படி அவர்கள் இறைவனோட உதவி கிடைக்கும்? நீங்களே நினச்சி பார்க்கணும். நபியுடைய சுன்னத்தை பின்பற்றினால்தான் இந்த மலக்குமார்களுடைய உதவி கிடைக்கும். ஒரு அமைதியானவர்களாக இருந்தால்தான், தனக்குள் சென்றால்தான், தன்னை தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டால்தான், நபியுடைய சுன்னத்தை பின்பற்றி நபி அமைதியானவர்களாக வாழ்ந்தால்தான் தன் அவர் அவர்களுடைய ஆற்றல் வந்து அதிகமாகும். ஒரு மனிதன் வந்து ஒரு நூறு வாட்ஸ் பல் பல்போட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிக்கங்க. நூறு வாட்ஸ் ப அந்த பல்புடைய அந்த எனர்ஜி அளவுக்கு உள்ள அந்த மனிதனுடைய ரூஹுடைய எனர்ஜி அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த மனிதன் இந்த பிரபஞ்சத்தில் பாதுகாப்பாக இருப்பான். அவனுடைய ஒளி இருபது வாட்ஸ் ஒளியோடைய அந்த வெளிச்சம் தான் அவனுடைய ரூஹுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அந்த மனிதன் என்ன ஆவான்?
அந்த மனிதன் இந்த பூமியில் துன்பப்படுவான். அது யாராக இருந்தாலும் சரி. மனித பிறவி அப்படின்னா மனிதனாக இருந்தால் எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரகாசம் உங்களுக்குள்ளே அதிகமாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த பூமியில் பாதுகாப்பானவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய பிரகாசம், ரூஹுடைய பிரகாசம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, பத்து வாட்ஸ் தான் இருக்குது, இருபது வாட்ஸ் தான் இருக்குது, வெளிச்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்குள்ள பாசிட்டிவாக இந்த பிரபஞ்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. அது மலக்குமார்கள் உதவின்னு நம்ம இஸ்லாமில் சொல்கிறோம். மலக்குமார்கள் உதவி ஒரு துளி அளவு கூட உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய ரூஹுடைய ஒளி அதிகமானால் தான் மலக்குமார்கள் உங்கள் பக்கத்துலேயே வருவாங்க. ரூஹுடைய ஒளி அதிகமாக இருக்க என்ன பண்ணணும்? நீங்கள் நபியுடைய சுன்னத்தை பின்பற்றணும், வெள்ளை நிற ஆடையை அணியணும், சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக்கி கொள்ளணும், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக்கி கொள்ளணும், அமைதியானவர்களாக இருக்கணும். இதுதான் முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட். இதுதான். நீங்கள் நகைச்சுவை, கேலி, கிண்டல் இதெல்லாம் உணர்ச்சி வசப்படுவது, எப்போதும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், ஒரு பயனும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது. நீங்கள் கத்தி கத்தி அல்லாஹ் அக்பர் சொல்கிறனால ஒரு பயன், ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் சொன்னால இறைவன் வந்து உங்கள் பிடரி நிரம்பிட ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கான். மெதுவாக அல்லாஹ் அக்பர் சொன்னாலே, ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் சொன்னாலே இறைவனுக்கு நல்லா கேட்கும். இறைவனுக்கு இங்கே இது இந்த இந்த மனுஷன் தான் கூப்பிட்றான் அப்படின்னு இறைவன் கரெக்டாக அண்டர்ஸ்ட் புரிஞ்சுக்குவான். ரொம்ப கத்தி கத்தியெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அமைதியான முறையில் அல்லாஹ் அக்பர் ஒரு தடவை அல்லாஹ் அக்பர் சொன்னால் போதுமானது. அமைதியாக இருக்கணும், நிதானமானவர்களாக இருக்கணும், பொறுமையானவர்களாக இருக்கணும். அந்த சமுதாய மக்களுக்கு தான் இறைவனுடைய உதவியும் மலக்குமார்களோட உதவியும் கிடைக்கும். அந்த சமு அந்த மக்கள் தான், அந்த மனிதன் தான் தனக்குள் அந்த உயிராற்றலை, தனக்குள் ரூஹுடைய ஒளியை அதிகமாக்கி கொண்ட மனிதன் தான் இந்த பூமியில் பாதுகாப்பான மனிதனாக இருக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இந்த விஷயங்கள்லாம் அந்த சமுதாய மக்களுக்கு கொண்டு போய் சொல்லுங்கள். ஒவ்வொரு மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார் இந்த தீன்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க இல்லையா? ஸோ அதனால தான் இந்த மக்களுக்கு வந்து இறைவனோட உதவி கிடைக்கிறதில்ல. ஸோ இதெல்லாம் வந்து அடிப்படை, இதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியறதில்ல. தெரிஞ்சவங்க வந்து நல்ல மக்கள். நீங்கள் முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்களாம் பார்க்க வேண்டியதில்லை, நல்ல மக்கள். ஏன்னா இறை தூதர் வந்து அனைவருக்கும் தான் நபி, இறைவன் வந்து அனைவருக்கும் தான் உணவளிக்க ரிசுக் அளிக்கிறார். ஸோ அனைத்து மக்களுக்கும், நல்ல மக்களுக்கு வந்து விஷயங்களெல்லாம் வந்து சொல்லிக் கொடுங்க. ஒரு நல்ல மனிதன், நல்லடியார், இறைவனை வணங்கக்கூடிய ஒரு மனிதன் என்பவன் எப்போதுமே தூய்மையான ஆடை அணிந்து, வெள்ளை நிற தூய்மையான ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். அழுக்காசுனா பரவாயில்ல, ஒயிட் ட்ரெஸ் அழுக்காசுனா பரவாயில்ல, துவைச்சிக்கலாம். ஒவ்வொருத்தங்க ஒயிட் ட்ரெஸ் அழுக்காயிருந்தே போட மாட்டாங்க. பாலைவனத்துலலாம் பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் எங்கே போனால் நடந்து தான் போவாங்க, ஒட்டகத்தில் போவாங்க, தண்ணியே இல்லை. ஸோ அப்படி இருந்தாலும் வெள்ளை நிற ஆடை தான் அணிஞ்சாங்க. ஏன்னா வெள்ளை நிற ஆடை அணிஞ்சால் உங்களுக்குள்ள அந்த சாந்தம் சமாதானம் வந்து இயற்கையாகவே அமைஞ்சிரும்.
சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒயிட் ட்ரெஸ் போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ளே அந்த லைட்டிலேருந்து வரக்கூடிய வெளிச்சமாக இருக்கட்டும், சூரியனில் வரக்கூடிய வெளிச்சமாக இருக்கட்டும், ஹீட் வேவ் இருக்கு இல்லையா, அதை வந்து உங்களுக்குள்ளே செலுத்தாமல் அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்ரும் சயின்ஸ் சொல்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த ஆடை நிறங்களுடைய ரிஃப்ளெக்ஷன்னு போட்டு பாருங்களேன், உங்களுக்கு வந்து உங்கள் யூடியூப்லேயே போட்டால் வரும். வெள் ஒயிட் ட்ரெஸ் போட்டால் தான், வெள்ளை நிற லைட் கலர் ட்ரெஸ் போட்டால் தான் அந்த ஹீட் வேவ் வந்து மனிதனுக்குள்ளே போகாது. அந்த ஹீட்டுனால் வரக்கூடிய அந்த வேவ் இருக்கு இல்லையா, மனிதனுக்குள்ளே போகாமல் அது பட்டு ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ ஒயிட் ட்ரெஸ் போட்டால் நம்ம இயற்கையாகவே நம்ம என்னவாக இருப்போம், சாந்தமானவர்களாக இருப்போம், சமாதானமானவர்களாக இருப்போம். மனம் வந்து எப்போவுமே அமைதியானதாக இருக்கும். அதே மாதிரி பிளாக் ட்ரெஸ் போட்டிங்கன்னா என்ன ஆகும், பிளாக்கு டார்க் கலர் ட்ரெஸ் போட்டிங்கன்னா என்ன ஆகும், உங்களோட பாடி ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ரிசீவ் பண்ணும். அந்த லைட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒளியுடைய வேவாக இருக்கட்டும், சூரியனில் வரக்கூடிய ஒளியுடைய அந்த வேவாக இருக்கட்டும், உங்களுக்குள்ளே இழுத்துக்கும், ரிசீவ் பண்ணிக்கும். ரிசீவ் பண்ணிச்சுன்னா உடம்பு வந்து பாடி வந்து ஹீட்டாக இருக்கும், ஹா ஹூ ஹா ஹூ அப்படின்னு ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பீங்க. அமைதியாக இருக்கணும் அப்படின்னா, சாந்தமாக இருக்கணும் அப்படின்னா இயற்கையான வழி, உங்களுடைய ஆடையை வந்து வெள்ளை நிற ஆடையை அணிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சாந்தமானவர்களாக இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் நபியுடைய சுன்னத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள்லாம் வெள்ளை நிற ஆடையை தான் அணிவாங்க அணிவாங்க. நல்லடியார்கள்லாம் வெள்ளை நிற ஆடையை தான் அணிவாங்க. ஆடையை அணிஞ்சிட்டாங்க அப்படின்னாலே சாந்தமாக சமாதானமாக இருக்கும். அழுக்கானா துவச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்னோடய ட்ரெஸ் அழுக்கு தான் ஆகும், இருந்தாலும் நான் ஒயிட் ட்ரெஸ் தான் போடுவேன். நான் செய்யக்கூடிய என்னுடைய தொழிலுக்கு வந்து நல்ல கரையாகும், அழுக்காகும். நான் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து என்னோடய ட்ரெஸ்ஸு அழுக்காகத்தான் செய்யும். என்னால் என்ன பண்ணுறது, டெய்லி துவச்சி போட்டுக்க வேண்டியதான். கரையானாலும் வேறு புது சட்டை வாங்கிக்க வேண்டியதான். ஸோ கரையாகுது அப்படிங்கிறக்காக ஒருத்தங்க வெள்ளை ட்ரெஸ் போடல போட மாட்டேன் என்கிட்ட என்கிட்டே சொல்லியிருக்கீங்க, நான் துவச்சி நீங்கள் போட்டுக்கங்க. ஒருத்தங்களுக்கு ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுங்க அப்படின்னா அது பழக்கமாயிட்டு அதை விட்டு வெளியே வர மாட்டேங்குது. ஒருத்தங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, என்னங்க துனியா போகிற பாதை என்ன, நீங்கள் என்ன உங்களுக்கு என்ன தெரியுமா, மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் என்ன தெரியுமா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும் என்னன்னு தெரியுமா, அது கலர் கலராக கார் ஓட்டுறோன்னு என்னன்னு தெரியுமா, துனியாவுடைய வாழ்க்கை ஆடம்பரம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு கூட ஒருத்தங்க நினைப்பீங்க. அதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா தானே தெரியும் உங்களுக்கு அதோட சுகம் என்ன. இப்படி வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு பரதேசி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறதா, துனியாவுக்கு ஆசைப்படாமல் தான், அது இது ஈஸிங்க, அதுதான் கஷ்டம். ஸோ இப்போ துனியா உலகத்துக்கு ஆசைப்படாமல் பரதேசி மாதிரி இப்படி உங்களை மாதிரி உட்காண்ட்ருந்தா வேலைக்கு ஆகுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் கூட இருப்பீங்க. ஸோ நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், நானும் உங்களை மாதிரி தான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டு கலர் கலராக காரில் பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் இந்த துனியாவுடைய செல்வம் தான் முக்கியம் அப்படின்னு ஓடின காலங்களும் இருக்குது ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி.
என் இறைவன் என்னுடைய வாழ்க்கையில் என் இறைவன் வந்து என் என்னுடைய இருபத்தி ஏழு வயசுலேயே துனியாவுடைய அனைத்து செல்வங்களையும் ஆடம்பரங்களையும் பார்த்து முடிச்சிருப்பான், அதுக்கப்புறம் உனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படின்னு இருபத்தி ஏழு வயசுலேயே எனக்கு கிட்டத்தட்ட எல்லாம் பார்த்துட்டேன். உங்களை ஹராமான முறையில் இல்லை, ஹலாலான முறையில். நான் ஹராம் பக்கம் போனாலே இறைவன் என்னை தடுத்து திருப்பி விட்டுருவான். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நானும் உங்களை மாதிரி கலர் கலராக மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வாழ்ந்தவன் தான். இந்த துனியாவுடைய செல்வத்துக்கு ஆசைப்பட்டு போனவன் தான். ஸோ அதெல்லாம் தாண்டி எல்லாம் பார்த்துட்டு மிக பெரும் செல்வந்தர்கள்லாம் சந்தித்து, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், ஆயிரம் கோடி செல்வம் வைத்துக்கொள் வைத்திருக்கக்கூடிய மனிதரை கூட போய் பார்த்தேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி ஒன்றாவது கோடிக்கு, அதாவது இன்னும் ஏதாவது இன்னொரு கோடி எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு தான் இருந்தார். அவரை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் துனியாவுடைய செல்வத்தை தேடுறதே விட்டுட்டேன். இறைவன் தான் அவரை சந்திக்க வச்சா, ஒரு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவரை போய் உட்காந்து சந்திச்சு, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் உட்காந்து சந்தித்தேன். அவர் என்ன சொன்னார், நிகார், எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டி வச்சுருக்கேன், அது விற்கவே மாட்டேங்குது, ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு எப்படியா விற்று கொடுங்க அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்டார். நான் அந்த ஃபீல்டில் இருந்தனால. ஸோ அவருக்கு என்ன ஆசை, ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, இருந்தாலும் ஆயிரத்தி ஒன்றாவது கோடி கிடைக்குமா, அது கிடைக்கலன்னு ஒரே கவலையாக இருக்குது, ரொம்ப ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக ரொம்ப கவலையாக இருக்கேன். அந்த ஃப்ளாட்டு வந்து ரொம்ப கிராமத்தில் போய் கட்டி வச்சிட்டார் அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்டை, அது விற்கவே மாட்டேன், ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுலேருந்து புரிஞ்சுக்கிட்டேன், ஆதமுடைய சந்ததிக்கு மனிதனுக்கு ஒரு தங்க ஆறு போயிட்டு இருந்தாலும், அவன் தங்க ஒரு தங்க ஆறு போயிட்டு இருந்தாலும் தங்க ஆற்றுல வலிக்க வலிக்க அவன் என்ன பார்ப்பான், இன்னொரு தங்க ஆறு ஏதாவது எங்கே எந்த பக்கம் ஏதாவது இருக்கா அப்படின்னு எட்டி பார்த்துருவான். வாய்க்குள்ளே மண் போகிற வரைக்கும் இந்த ஆதமுடைய சந்ததிக்கு நிரம்பாது, அதாவது வாய் வந்து வயிறு வந்து நிறையாது. ஸோ வயிறு நிறையக்கு என்ன பண்ணணும், குரானில் உள்ள முத்தஷபியாதான அந்த விளக்கங்களுடைய அந்த அர்த்தங்களை அந்த பயிற்சி முறைகளை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய உலக ஆசை வந்து தானாக நின்றும், துனியாவுக்கே ஆசைப்பட மாட்டீங்க. நானும் உங்களை மாதிரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுறதுக்கே ஒருத்தவங்க தயங்குறீங்க இல்லையா, அது துனியா விடுறதுக்கு அவங்க ஒருத்தவங்க தயங்குறீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நானும் உங்களை போல் தான் நல்ல கலர் கலர் ட்ரெஸ் போட்டு பல ஆடம்பர கார்களில் போய் பல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் துனியாவை துனியாவுடைய செல்வத்துக்கு தேடி போன காலமெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு அதெல்லாம் இந்த துனியாவுடைய வாழ்க்கை வந்து சிறிது காலம்தான், இதெல்லாம் பயனளிக்காது. நபியுடைய வழிகாட்டுதல், நம்முடைய ஆக்கரத்துடைய மறுமை வாழ்க்கை தான் நமக்கு பயனளிக்கும். அதற்கு நாம் இந்த பூமியில் என்ன பண்ணோம், நமக்குள் உள்ள ஒளியை நாம் அதிகமாக்கி கொண்டால்தான் உலகத்தை விட்டு நபியுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்ந்து நல்ல பண்போடு வாழ்ந்து நம்மளுடைய ஒளி நம்மளுடைய உள் ஒளியை அதிகமாக்கி கொண்டால்தான் நமக்கு இறை அருள் கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு உணர்வு ஏற்பட்ட பிறகு, அதுதான் ஒரு உண்மை நிலை, அதுதான் சத்திய பாதை அப்படின்னு உணர்ந்த பிறகுதான் நான் அதையெல்லாம் விட்டு இந்த வெள்ளை நிற ஆடையாக இருக்கட்டும் அல்லது சம் துனியாவுக்கு போய் பெருசாக ஆசைப்பட்டு சம்பாதி போதும், நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான நம்ம சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலையெல்லாம் அதுக்கப்புறம் தான் உங்களை மாதிரி தான் நானும் வாழ்ந்துட்டு இருந்தேன். உண்மையை தெரிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா திருத்திக்கிட்டேன், சரி பண்ணிக்கிட்டேன். ஒரு சகோதரர் வந்து நல்ல ஒரு பெரிய ஆலிம் தான் அவர். அவர் பேச கேட்டு எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா அவர் அவருடைய ஒரு அஞ்சு ஆண்டு காலம் முன்னாடி தாவாலாம் பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஒரு தா ஒரு பயானில் வந்து ஒரு பத்து தடவை சொல்லிடுவார். ஆடை பார்த்தீங்கன்னா நல்லா ஜுப்பாலாம் போட்டு நல்லா போத்தி ஹிஜாப் போட்டு அப்படி தான் பயான் பண்ணிட்டு இருந்தார். ஒரு அறிஞர், தமிழில் தான் அவர், தமிழில் பேச பிரபலமான ஒரு இளைஞர் அவர். திடீர்னு பார்த்தா தலையில் ஹிஜாபையும் காணோம், வெள்ளை நிற ஆடையும் காணோம், ஜுப்பாவையும் காணோம், ஒன்றையும் காணோம், மாடர்ன் ட்ரெஸ்க்கு மாறிட்டார். என்னென்ன ஒருத்தர் ச சகோதரர் கேட்டிருந்தார், என்னங்க முதல்ல ஓ நல்லா சுன்னத்தான ஒரு ஆடையோடு இருப்பீங்க, அப்படி தான் பயானுக்கே வருவீங்க, இப்போ என்னடான்னு பார்த்தா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க உலகம் போன போக்கு நம்மளும் போக வேண்டியதானே அப்படின்னு அவருடைய பதில். அப்போ அதில் நமக்கு என்ன புரியுது, அவர் இன்னும் அந்த முழுமையான தீனுக்குள் நுழையலை, உலக ஆசையை வந்து அவர் துறக்கலை, உலகம் போகிற போக்கில் தான் அவருடைய ஆசையை வந்து போகுதே தவிர அவர் இஸ்லாத்தை விட்டு அந்த வளையத்துலேருந்து வெளியே போயிட்டார். ஸோ அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். உண்மையான மனிதன் என்ன பண்ணுவான், இந்த இதுக்குள்ளே வந்துட்டான் அப்படின்னா அந்த சத்திய பாதையில் நபியுடைய சுன்னத்தான ஒரு வழிகாட்டுதல் படி அவன் அந்த வளையத்துக்குள்ளே வந்துட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த துனியாவுடைய ஆசையோ அந்த ஆடம்பரமோ மாடர்ன் ட்ரெஸ்ஸோ பல கவர்ச்சிகளோ பல வியாபாரங்களோ, அவர் பல வியாபாரம் பல கஃபேயெல்லாம் ஆரம்பித்து நடத்துகிறார். அந்த அளவுக்கு துனியாவுடைய ஆசைக்கு போயிட்டார். ஸோ அந்த மாதிரி ஆசைகள் வந்து வராது. நம்ம அது ஏன் வராது அப்படின்னு என்னதான் அவர் குரான் மனநம் அவருக்கு தீன் வந்து பல ஆண்டுகள் படித்த ஆலிம் தான் இருந்தாலும் ஏன் துனியாவுடைய ஆசையை பல சம்பாதிக்கலாம் அப்படின்னு மாடர்ன் ட்ரெஸ் போட்டு வெளியே கிளம்பிட்டாங்கன்னு ஒரு ஆலிமை அடங்கலை. நப்சு வந்து நப்சு வந்து அடங்கலை. நப்சு அடங்காததின் காரணமாக தான் ஏன் அடங்கலைன்னா அவருக்கு தெரியல எப்படி நப்சு அடக்கிறது அப்படிங்கிற வழிமுறை வந்து அவர் கற்றுக்கல. ஸோ நான் என்னுடைய வீடியோவில் பல இடங்களை சொல்லியிருக்கேன். அந்த துனியாவுடைய ஆசையை நப்சை அடங்கக்கூடிய வழி வந்து குர்ஆனில் மறைவான வசனங்களாக இருக்கின்றது. சுபான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற அந்த வழிமுறையை, சுபான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற தஸ்பீ முறையை நம்ம மேலேறுமாறு நம்ம ஓதினோமே ஆனால் நம்மளுடைய நப்சு வந்து அடங்கிரும். நீங்கள் உலக ஆசைப்பட மாட்டீங்க.
தே துனியாவுடைய ஆசைக்கு வந்து ஆடம்பரத்துக்கு மாயைக்கு மயங்கி போயிட மாட்டீங்க. உங்களுடைய உயிருடைய உணர்வு கழுத்தில் பகுதியில் இருக்கும், அது ரூஹுடைய பகுதிக்கு மேலேறி தங்கணும். அதற்கு நம்ம சரியான முறையில் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற அந்த வேர்டை, இந்த வார்த்தை கட்டமைப்பை சரியான முறையில் உச்சரித்தோமேயானால் இந்த நஃப்ஸுடைய ஆசைகள் எல்லாம் ஒரு இடத்துல நம்முடைய ரூஹு தங்கி, இறைவன் கொடுத்த ரூஹு தங்கி இருக்கக்கூடிய இடத்துல போய் அடங்கிரும். அதுதான் குகைவாசிகள் குகையில் போய் ஒதுங்கினார்கள் என்ற அந்த ஒரு முதஷபிஹாதான வசனங்கள். ஸோ இதெல்லாம் என்னோடய வீடியோ போட்டிருக்கேன். சகோதரர்கள் நீங்கள் தெளிவாக அதை பார்த்துக்குங்க. வெள்ளை நிற ஆடை அணிங்க. முடியலைன்னா கூட அப்பப்போ அணிஞ்சு பழகி வெள்ளை நிற ஆடைக்கு வந்துடுங்க. சுன்னத்தான தாடி வைக்கிறது, நீளமான முடி வளர்த்துக்கொள்வது, அமைதியாக இருப்பது அப்படிங்கிற வழிமுறையை கடைப்பிடித்து அந்த சுன்னத்தை முழுமையான வந்துட்டிங்க அப்படின்னா தான் உங்களுடைய ஆற்றல் வந்து அதிகமாகும். நபியுடைய சுன்னத்தை வந்து பின்பற்றுங்க. அமைதியானவர்களாக இருங்க, பொறுமையானவர்களாக இருங்க, எப்போவுமே அமை சாந்தமானவர்கள், அதிகமாக பேசாதீங்க, கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க, ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா அங்கெல்லாம் போகாதீங்க. அதாவது இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க எப்போவுமே உங்களை அடிக்கடி தனிமைப்படுத்தி கொள்ளுங்க. தனிமையில் வந்து இறை தியானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக போனாங்க இல்லையா, ஹீரா குகைக்கு எதுக்கு போனாங்க? இறைவனை நெருங்குறதுக்கு போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் என்பது கிடைக்கின்றது. அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போவுமே வந்து நண்பர்கள் நாலு நண்பர்கள் கூட உட்காந்துருந்தாலும் அப்படி போய் உட்காந்து கேலி கிண்டல்லாம் பேச மாட்டாங்க. எப்போவுமே வந்து தனிமைப்படுத்தி கொள்வாங்க. அந்த மாதிரி பண்பு ஒவ்வொரு முஸ்லீமிடத்துலையும் இருக்கணும். நபியோட சுன்னத்தை பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு மனிதனிடத்திலும் தன்னை தனிமைப்படுத்தி கொள்ளக்கூடிய பண்பு இருக்கணும். நீங்கள் வீட்டிலேயே கூட தனிமைப்படுத்தி கொள்ளலாம். இல்லை நாலு பேர் பத்து பேர் உட்காந்துருக்காங்கன்னா என்ன பண்ணணும், தேவையானதை மட்டும் பேசிட்டு அப்புறம் நீங்கள் தனியாக வந்து உட்காந்து அமைதியானவர்களாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒளியுடைய ஆற்றல் வந்து அதிகமாகும். அல்ஹம்துலில்லாஹ். முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க.